புள்ளியியல் நிகழ்வு செவ்வகம் வரைதல், தொடர்ச்சியான மற்றும் தொடர்ச்சியற்ற தொடர் பயிற்சி. Statistics, construction of histogram, continuous and discontinuous frequency distribution exercise. நிகழ்வு செவ்வகம் என்பது தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவல் வரைபடம் ஆகும். It is a continuous frequency distribution diagram. இது ஒரு செவ்வக தொகுப்பை பெற்றிருக்கும். இதில் செவ்வகத்தின் அடிப்பக்க நீளம் பிரிவு இடைவெளியாகவும், பிரிவு இடைவெளிகளின் நிகழ்வெண் அதாவது ஃப்ரீக்குவன்சி செவ்வகத்தின் உயரமாகவும் இருக்கும். அதாவது பிரிவு இடைவெளிகளை எக்ஸ் அச்சிலும் நிகழ்வெண் ஒய் அச்சிலும் குறிக்கப்படும். தொடர்ச்சியான மற்றும் தொடர்ச்சியற்ற ஆகிய இரு தொடர்களுக்கும் நம்மால் நிகழ்வு செவ்வகம் வரைய இயலும். இங்கு வரையப்படும் செவ்வகத்தின் பரப்பளவு ப்ரப்போர்ஷனல் டு பிரிவு இடைவெளியின் நிகழ்வெண். அதாவது அந்த செவ்வகத்தினுடைய பரப்பு நிகழ்வெண்ணுக்கு நேர்தகவில் அமையும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல் கணக்கு. ஒரு குறிப்பிட்ட தனியார் விமான சேவையில் ஒரு நாளில் பயணித்த பயணிகளின் விவரங்கள் வயது வாரியாக கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றிற்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. பயணிகளின் வயது வரம்பு ஜீரோல இருந்து பத்து, பத்துல இருந்து இருபது, இருபதுல இருந்து முப்பது, முப்பதுல இருந்து நாற்பது, இப்படியே எழுபதுல இருந்து எண்பது வரைக்கும். பயணிகளின் எண்ணிக்கை ஐந்து, பதினைந்து, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்து, முப்பது, பத்து, மூன்று. கொடுக்கப்பட்டுள்ள தரவுகள் தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலை கொண்டுள்ளன. இதுல ஒரு கண்டினியூட்டி இருக்கு. பத்துல முடிஞ்சா பத்துல ஆரம்பிக்குது. அதனால இந்த டேட்டா கண்டினியூஸ் டேட்டா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு நம்ம ஹிஸ்டோகிராம் வரையணும்னா அளவு திட்டத்தை சரியா நம்ம குறிச்சுக்கணும். எக்ஸ் அச்சுல ஒரு சென்டிமீட்டர் பத்து அலகுகள்னு வச்சுக்கிறோம். ஒய் அச்சுல ஒரு சென்டிமீட்டர் பத்து அலகுகள்னு வச்சுக்கிறோம். எக்ஸ் அச்சுல நம்ம குறிக்க போறது பயணிகளின் வயது வரம்பு. பயணிகளின் எண்ணிக்கையை ஒய் அச்சுல குறிச்சுக்கிறோம். பிரிவு இடைவெளிகள் மற்றும் நிகழ்வெண்கள் ஆகிய இரண்டையும் ஒன்று சேர வரைபடத்தாளில் குறித்து செவ்வகங்களை வரைய வேண்டும். ஜீரோ டு பத்து வயசுக்குள்ள ஐந்து நபர்கள் பயணிக்கிறார்கள். அப்ப ஐந்துக்கு நேர அந்த ரெக்டாங்கிளோட உயரம் முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பத்துல இருந்து இருபது இந்த அகலத்துல பதினைந்து உயரத்துக்கு அந்த செவ்வகம் வரையப்பட வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது மாதிரி எழுபது டு எண்பது வரைக்கும் நம்ம வரைகிறோம். இது ஒரு கண்டினியூஸ் ரெக்டாங்கிளோட காம்பினேஷன். இதுதான் தேவையான ஹிஸ்டோகிராம்.
ரெண்டாவது கணக்கு. நம் ஊரில் உள்ள அரசு மேல்நிலை பள்ளியில் பயிலும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இருபது பேரின் உயரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றிற்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. மாணவர்களின் உயரம் நூற்றி இருபத்தி ஒன்றிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர், நூற்றி இருபத்தி ஆறிலிருந்து நூற்றி முப்பது சென்டிமீட்டர், நூற்றி முப்பத்தி ஒன்றிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், நூற்றி முப்பத்தி ஆறிலிருந்து நூற்றி நாற்பது சென்டிமீட்டர், நூற்றி நாற்பத்தி ஒன்றிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். மாணவர்களின் எண்ணிக்கை இரண்டு ஏழு ஐந்து நான்கு இரண்டு. இங்கே மாணவர்களின் உயரத்தை பாருங்க, தொடர்ச்சியான தரவாக இல்லை. நூற்றி இருபத்தஞ்சுல முடிஞ்சா நூற்றி இருபத்தி ஆறுல ஆரம்பிக்குது. இடைவெளி ஒன்று இருக்கு. இதே மாதிரிதான் ஒவ்வொரு இடைவெளியிலையும். கொடுக்கப்பட்ட தரவுகள் தொடர்ச்சியற்ற நிகழ்வெண் பரவலை கொண்டுள்ளன. அப்படின்னா இதை தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலாக மாற்ற ஈடுசெய் காரணியை பயன்படுத்தணும். நூத்தி இருபத்தி அஞ்சுக்கும் நூற்றி இருபத்தி ஆறுக்குமான வேறுபாடு என்ன? ஒன்று. அப்ப ஈடுசெய் காரணி ஒன்றுல பாதி அரை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த அரைய, அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஈடுசெய் காரணியா எடுத்துக்கிறோம். கொடுக்கப்பட்டிருக்கிற இடைவெளிகள்ல கீழ் எல்லையில ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கழிக்கணும், மேல் எல்லையில ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கூட்டணும். ஈடுசெய் காரணியை பயன்படுத்தி தொடர்ச்சியான தொடராக மாற்றிய பின் எப்போதும் போல் நிகழ்வு செவ்வகம் வரைய முடியும். இப்ப தொடர்ச்சியான தொடராக மாற்றப்பட்ட நிகழ்வெண் பரவல் அட்டவணையை பார்க்கலாமா? பாருங்க, நான் என்ன சொன்னேன்? கீழ் எல்லையில பாயிண்ட் ஃபைவ் கழிக்கணும், மேல் எல்லையில பாயிண்ட் ஃபைவ் கூட்டணும். நூற்றி இருபத்தி ஒன்னு நூற்றி இருபத்தி ஐந்து அப்படின்னு இருந்தது நூற்றி இருபது புள்ளி அஞ்சு டு நூற்றி இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்துன்னு மாறிடுச்சு. இது மாதிரி ஒவ்வொரு இடைவெளியும் மாறுது. இப்ப இங்க பிரிவு இடைவெளி கிளாஸ் இன்டர்வல் எவ்வளவு வருது? அஞ்சு வருது. அப்ப எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஐந்து அலகுகள்னு போட்டுக்கலாம். மாணவர்களின் உயரத்தை ரெப்ரசன்ட் பண்ண. மாணவர்களின் எண்ணிக்கை அதிகபட்சமா ஏழு தான். அதனால ஒரு எட்டோ பத்தோ வர்ற மாதிரி ஒய்எச்ல மாணவர்களின் எண்ணிக்கையை குறிக்கலாம். ஒய்எச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. இங்க நம்ம ஆரம்பிக்கும் போதே நூற்றி இருபது புள்ளி அஞ்சுல தான் மாணவர்களின் உயரத்தை ஆரம்பிக்க போறோம். ஆதி புள்ளியில இருந்து ஆரம்பிக்கல. அதனால ஒரு ஜிக்ஸாக் முறுக்கு கம்பியை அங்க பிக்ஸ் பண்றோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களால ஹிஸ்டோகிராம் வரைய முடியுதான்னு பாருங்க.
முதல் இடைவெளிக்கு இரண்டு, இரண்டாம் இடைவெளிக்கு ஏழு, மூன்றாம் இடைவெளிக்கு ஐந்து, நான்காம் இடைவெளி நான்கு, ஐந்தாம் இடைவெளி ரெண்டு. இங்க Rectangle வரைஞ்சு கனெக்ட் பண்ணிட்டோம். இதுதான் நமக்கு தேவையான ஹிஸ்டோகிராம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?